அவங்க என்னன்னு தெரியல, என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க. She hugged me really tightly. ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
അപ്പം ഞാൻ ആക്ച്വലി വീട്ടിൽ പോയിട്ടൊന്ന് ഉറങ്ങി. And I actually I didn't sleep actually. I was എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റണില്ലായിരുന്നു. ഞാൻ രണ്ട് മണിക്ക് I called Nelson sir and I am like, I am getting so many messages, എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല, I am so overwhelmed. So thank you so much for all the love.
Anand அவரை பற்றி சொல்லணும்னா, before I invite him, this ஃபிலிம்ல வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன்லேயும் வந்து ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் வந்து அவ்வளோ வந்து ஆடியன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணாங்க உங்கள் performance. One of your best ஃபிலிம்ஸ்னே சொல்லலாம். அண்ட் சாமாக இருக்கட்டும், இன்டென்சிட்டியாக இருக்கட்டும், ரெண்டுமே எஃபர்ட்லெஸ்ஸாக வந்துட்டு பண்ணுற ஒரு actor. I'd like to request you to say few words.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Press thanks giving and success meet டிஎன்ஏயோட படத்தை உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது இது. நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம். இந்த சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. So it feels great to be a part this. And முக்கியமாக சொல்லணுன்னா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போனோம். இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல. இது இவங்களுக்காக எடுக்கிறோம், இது அவங்களுக்காக எடுக்கிறோம், அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம், ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செட்ஸ்க்கு போனோம். அண்ட் படம் முடியும் போது we were convinced that okay, எங்கேயோ we did a good job அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது. பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரெஷ் ஷோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So we were all excited to see, சரி ப்ரெஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம். அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸாக இருந்தேன். என்னடா ப்ரெஸ் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நோபடி is reacting, எல்லாருமே கொஞ்சம் குவைட்டாக இருக்காங்களே, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தேன். பட் படம் முடிச்சு ஒரு I think ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க. I think that was one moment that ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு ஒரு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே, அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க. ஸோ முக்கியமாக வந்துட்டு I think that was the first first என்ன சொல்கிறது ஸ்டெப் டு அஸ். ஒரு ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்து கொடுத்தது. சரி ஓகே, நாங்கள் எடுத்த படம் ப்ரெஸ்ஸுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அண்ட் இப்போ எங்கே போனாலும் there's this new thing where new thing கிடையாது, இது எப்பவுமே இருந்தது தான். But word of mouth word of mouth அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. Where people start talking about the film and say that இது ஒரு நல்ல படம், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. பட் அது ஆரம்பிச்சது அந்த வெட்னஸ்டே தான். அந்த வெட்னஸ்டே ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு நீங்கள் எல்லாருமே எங்கள் படத்தை உங்கள் படமாக ஆக்குனது வந்துட்டு it gave us a big boost. And அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக இருக்குது அப்படின்னு தான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி நம்புகிறேன். அண்ட் அதுக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்லிக்கிறது press and media. So thank you so much, thanks for for always supporting our films. And நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா? இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம், மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில். ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமாக பேசுனாங்க. They said the movie is nice. சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், ஆஹ் அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் பார்த்தேன் அவங்கள. பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக I just took a couple of seconds. அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே என் ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டிட்டு அந்த பக்கம் போனோடனே அவங்க என்னன்னு தெரியல, என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்தாங்க. She hugged me really tightly. ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க அழுவுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி, உன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு ச- சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So it felt really nice. அந்த ஒரு விஷயம் எனக்கு it give gave me something to think. And ஒவ்வொரு தியேட்டர் நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுறாங்கன்னா, இந்த படத்தோட வெற்றி of course it is important to all of us, and என்னோட கெரியருக்கும் for me being an actor and for every one of us ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். And I think that has given us a big boost. And of course நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தாங்க எடுத்தோம். பட் அதை வந்துட்டு ஆஹ், ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது I think it's the audience only. But ஒரு விஷயம் மட்டும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். ஆஹ் இந்த தருணம், இந்த வெரி செகண்ட், நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல, பட் இந்த தருணம், இந்த very second, I am the happiest man of the world. <laughs> So அதுக்கு வந்துட்டு I I feel very very happy about that. And நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம். அதை வெற்றி படம் ஆக்குனது press and media and audience தான். ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. So thank you so so much for making this happen. And D N A வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நெல்சன் சார். நான் நெல்சன் சார் பற்றி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவர் வந்து அஹ், அஹ், என்கிட்ட என்ன சொன்னார்னா, D N A அப்படின்னு சொல்லி கதை சொன்னார். And I've spoken about the film and everything. But அவர் என்னன்னா, ஒன் வேர்டில் நான் நெல்சன் சார் பற்றி சொல்லணும்னா, I think he's someone that under promises and delivers quite a bit அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா என்றைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்கள் ப உங்கள் கெரியரில் ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன், இல்லை ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுக்குறேன், இல்லை ஒரு ஹிட் படம் கொடுக்குறேன், எ- ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் வாயிலேருந்து. என்ன என்கிட்ட சொன்னார்னா, உங்கள் கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன், ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். And I think we've achieved that today. அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சாருக்கு சொல்கிறேன். அண்ட் அம்பேத் சார், அம்பேத் சார் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷனட்டான ஒரு ப்ரொடியூசர்.
So of course producer வந்துட்டு அஹ், வரும்போது பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிப்பாங்க. But here is a producer. Ambeth sir மீட்டிங்கை முடிச்ச உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு, அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத் சாரே சொல்லிட்டாரு. இப்படி போவோம் சார், அப்படி போவோம் சார், இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவ்வளோ பேஷனட்டாக இருந்தார். அண்ட் I think அவரோட பேஷன்னால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாகவும் நல்ல படங்களாக அமையுது. And following this, I I'm sure அவர்கிட்ட இன்னும் ரெண்டு படம் இருக்கு. அண்ட் அந்த பட படத்தை பற்றியும் கேள்விப்பட்டேன். That it's very very nice. So I wish him the very very best. And editor Sabu sir, நாங்கள் வந்து அங்கே போய் அஹ், படத்தை ஷூட் பண்ணிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட் டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும். ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும்போது we we go in a very big confidence saying that ஒரு நல்ல அஹ், படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம். பட் எடிட் டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும். But here is a film that நாங்கள் என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட அஞ்சு beautiful music directors and singers, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் ஆஹ் ஜிப்ரான் சாரை முக்கியமாக மறக்கவே கூடாது. Because Ghibran சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ ஆஹ் பெரிய எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் நான் பார்க்கும்போது, நான் தியேட்டரில் போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. அஃப்கோர்ஸ் நாங்கள் ப்ரிவியூவில் பார்க்கும்போது I I like what I saw, but தியேட்டரில் பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். மற்றபடி எங்கள் காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பார்த்தி சார், எங்களோட டிஓபி, ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பர்சனு, பேசவே மாட்டார், ரொம்ப ரொம்ப குவாய்ட்டாக இருப்பார். ஸோ செட்ஸ்லேயே நான் யோசிப்பேன், நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் and I work with biggest of cameramens. And அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் என்னன்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு ஆஹ், அவங்க கூலை லூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும். பட் நான் பார்த்தி சார் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அவர் வந்துட்டு எப்போவுமே அஹ், ஒரு சிரிச்ச முகமாக இருப்பார், எப்பவுமே சைலண்டாக இருப்பார். அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன். ஸோ எங்ககிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருப்போம். ஸோ அதோட சேனல் வந்து ஃபோர் ஓ ஃபைவ் அப்படின்னு வச்சிருந்தோம். அது மாற்றி வச்சுட்டாங்க போல. பார்த்தி சாரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு எங்க வாக்கி. அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸாக இருந்தது. எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல, பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பல. பட் ஹேவிங் செட் that, அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல. Because it's very very important. இன்னைக்கு வந்து it might sound funny, but ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஸ் ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வாயர்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா we can bring the best out of us கண்டிப்பாக. ஸோ அந்த விதத்தில் I thank Parthi sir. மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசலாம் சார். அண்ட் யா, ஸோ முக்கியமாக எங்கள் distributors Red Giant films Senbagamoorthy sir ஆகட்டும், திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் ஆகட்டும், எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் ஆஹ், நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு when we get calls from distributors after movies release இல்லையா, அதுதான் உண்மையான சக்ஸஸ். இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And I hope and pray that everyone who's been a part of this film, அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது அமையணும்னு நான் நம்புறேன்.
மற்றபடி I think I've covered everyone. Bose sir ஆகட்டும், சுப்பிரமணிய சிவா சார் ஆகட்டும், பாலாஜி சக்திவேல் சார் ஆகட்டும், it was wonderful working with every one of them. நான் ரொம்ப விஷயம் கற்றுக்கினேன் இந்த படத்தில். உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயம் இந்த படத்தில் கற்றுக்கினேன். And I think this film success will open a lot of doors. நிறைய கதவுகளை திறக்கும் நம் நம்புகிறேன் டு மேக் குட் சினிமா. நான் அடிக்கடி இதை சொல்ல சொல்கிறேன். வேர் ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. The way I look at cinema கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் வந்துட்டு I been telling myself. And அதோட மொத வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு dna படம். அண்ட் மேலும் மேலும் I think every film of mine வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணுன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன்னு நம்புறேன். And this is just a beginning for many many great things to come. D N A படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் please come and watch it in theatres. It's a wonderful film and please support good film. So thank you so much for having us. Thanks lot.
Divya and Anand, literally எங்க எல்லா ஹார்ட்குள்ளேயும் வந்து உங்க கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், the way you guys perform, like எங்கேயா ஒரு இடத்துல வந்து குழந்தை கடிச்சிடாதா நாங்கெல்லாம் ஃபீல் பண்ண இமோஷன்ஸாக இருக்கட்டும், thank you so much for that. And Nimisha எந்த மூவில வந்தாலுமே she's given us such strong performances, and அவங்க ஒரு ரூம்குள்ள வந்தாலே ஒரு எனர்ஜி பயங்கர கண்டேஜியஸாக இருக்கும். ஸோ அதே எனர்ஜியோட I like to request you to say few words.
Time ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you so much, because எல்லா படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு പേടി കാണും, റിലീസ് ആവും ആൾക്കാർക്ക് ഇഷ്ടാവോ ഇല്ലയോ എന്ന്. പക്ഷേ ഇതിൻ്റെ പ്രിവ്യൂ ഷോ വെച്ചപ്പം അതിൻ്റെ റെസ്പോൺസ് കിട്ടിയപ്പോൾ ഞാൻ ആക്ച്വലി വീട്ടിൽ പോയിട്ടൊന്ന് ഉറങ്ങി. And actually I didn't sleep actually. I was എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റണില്ലായിരുന്നു. ഞാൻ രണ്ട് മണിക്ക് I called Nelson sir and I am like, I am getting so many messages, എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല, I am so overwhelmed. So thank you so much for all the love. And ഇപ്പോൾ എല്ലാവരും പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ട്. So I would like to give that credit to my director, because I am a director's actor. എൻ്റെ എപ്പോഴും ഞാൻ പറയും, പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ടെങ്കിൽ it's because of my director. ആ ഗൈഡൻസും ദിവ്യ എന്നൊരു ക്യാരക്ടർ എന്താണെന്ന് എനിക്ക് പറഞ്ഞു തന്നതിൽ. So thank you so much, Nelson sir. And Atharva, നമ്മൾ പറയും എല്ലാ പടത്തിൽ നിന്നും നമുക്കൊരു ടേക്ക് അവേ കാണും. ചില പടത്തിൽ അത് ക്യാരക്ടർ ആയിരിക്കും, അല്ലെങ്കിൽ ആ ക്യാരക്ടർ പറയാൻ നോക്കുന്ന മെസ്സേജസ് ആയിരിക്കും. പക്ഷെ എനിക്ക് ഈ പടത്തിൽ രണ്ട് ടേക്ക് അവേ ഉണ്ട്, that's my director and Atharva. എനിക്ക് ഒരുപാട് ഞാൻ എൻജോയ് ചെയ്തിട്ട് ഷൂട്ട് ചെയ്ത ഒരു പടമാണ്. The film is like very close to my heart. Atharva ഭയങ്കര ബ്രില്യൻ്റ് ആക്ടറാണ്, ഭയങ്കര ഡെഡിക്കേറ്റഡ് ആണ്, ഭയങ്കര ഫോക്കസ്ഡ് ആണ്. I am someone, എനിക്ക് ഞാൻ കൂടുതൽ ഫോക്കസ്ഡ് അല്ല, എനിക്ക് കുറേ നേരം അങ്ങനെ അറ്റൻഷൻ സ്പാൻ എൻ്റെ ഭയങ്കര കുറവാണ്. But I have seen Atharva like director പറയുന്ന കാര്യങ്ങൾ കേൾക്കും, ലൈക്ക് സെറ്റിൽ ഓൺ ടൈം എത്തും, എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യും.
And thank you so much for all the support. I think Divya incomplete ആയിരിക്കും വിത്തൗട്ട് അഥർവ ആനന്ദ്. ആൻഡ് നമ്മൾ പടത്തിനെ കുറിച്ച് പറയുമ്പോൾ movie is a collective thing. Like അതിൽ ഡയറക്ടർ, ഡി ഒ പി അല്ലെങ്കിൽ ആക്ടേഴ്സ് മാത്രമല്ല, എഡിറ്റേഴ്സ്, അതിൽ അസിസ്റ്റൻറ്റ് ഡയറക്ടേഴ്സ് ഉണ്ട്, ആർട്ട് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ് ഉണ്ട്, പ്രൊഡക്ഷൻ്റെ ആൾക്കാരുണ്ട്. നമ്മളുടെ അടുത്ത് നമ്മൾ ടയേർഡായി നിൽക്കുമ്പോൾ നാരങ്ങ വെള്ളം അല്ലെങ്കിൽ ടീ കൊണ്ടുവന്ന് തരുന്ന അണ്ണന്മാരുണ്ട്. So I would like to thank each and every one. D N എയുടെ success is because of those people also. And audience വരെ ഞങ്ങളുടെ മൂവി നല്ലതാണെന്ന് എത്തിച്ചത് പ്രസ്സാണ്. So thank you so much for all the love and support. It actually means it means a lot, because ചെറിയ നമ്മൾ പടം, ബിഗ് ബഡ്ജറ്റ് മൂവീസ് ആണെങ്കിൽ അത് പെട്ടെന്ന് ഓഡിയൻസ് വരെ എത്തും. നമുക്കത് കൂടുതൽ എന്താ പറയുക, അതിന് ചെയ്യേണ്ടി ഒന്നും ആവശ്യം വരാറില്ല. പക്ഷേ ഇങ്ങനത്തെ പടങ്ങൾ നമ്മൾ എടുക്കുമ്പോൾ ആക്ച്വലി പ്രസ്സിൻ്റെ നമുക്ക് കുറേ സപ്പോർട്ട് കിട്ടിയാലാണ് അത് ഓഡിയൻസ് വരെ എത്തുന്നത്. So thank you so much. And കുളന്തുണ്ടായി നമ്മൾ മൂവിയിൽ ത്രൂ ഔട്ട് നമുക്ക് രണ്ട് മൂന്ന് കുട്ടി പാപ്പാസ് ഉണ്ടായി, ലൈക്ക് ഫോർട്ടി എയ്റ്റ് ഡേയ്സ് അല്ലെങ്കിൽ തേർട്ടി ഡേയ്സ് ഉണ്ടായ. സോ അവരുടെ പേരൻസിന് thank you പറയണം, because നമുക്കറിയാം ഭയങ്കര കഷ്ടമാണ് ഒരു കുട്ടീനെ എല്ലാവരുടെ കയ്യിൽ നമ്മൾ കൊടുക്കുമ്പോൾ അത് പാടാണ്. പക്ഷെ ആ പേരൻസിന് ഒരിക്കലും ഒരു പ്രശ്നം ഉണ്ടായില്ല. And they actually trusted us. കുട്ടീനെ ഞങ്ങളുടെ കയ്യിൽ തന്ന അവർക്കൊരു പ്രശ്നമില്ലായിരുന്നു. സോ thanks to അവരുടെ പേരൻസിന് ആൻഡ് എല്ലാ ആക്ടേഴ്സിനും ആൻഡ് the entire crew. ഞാൻ കുറേ സംസാരിക്കുന്നില്ല, because എനിക്കറിയാം കുറേ സംസാരിക്കുമ്പോൾ നിങ്ങൾക്കും ബോറടി തുടങ്ങും. സോ എൻ്റെ ഇനിയും വരുന്ന പടങ്ങളിൽ നിങ്ങളെല്ലാവരുടെയും സപ്പോർട്ടും അനുഗ്രഹവും ഞാൻ പ്രതീക്ഷിക്കുന്നു. Thank you so much.